Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு அறிவியல் வேதிவினைகளின் வகைகள் பாடத்திலிருந்து முக்கியமான 2 மதிப்பெண், 4 மதிப்பெண் மற்றும் 7 மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்ருக்கோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 75. முதல் 10 கேள்விகள் பார்த்திங்கன்னா 2 மதிப்பெண் வினாக்கள் தான். ஒரு ஒரு கேள்விக்கும் 2 மதிப்பெண்கள், மொத்தமாக 20 மதிப்பெண்கள் வரும். ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். வெப்பநிலையை உயர்த்தும் பொழுது ஒரு வினையின் வேகம் அதிகரிக்கிறது ஏன்? அதுக்கான பதில் பாருங்கள், கீழேயே கொடுத்துருக்கோம். ஒரு ஒரு கேள்வியும் நல்லா படித்து பாருங்கள். அடுத்து அதுக்கான பதில் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டே வாங்க. நாலாவது கேள்வி பாருங்கள். மீள்வினை மீளா வினை, அதுக்கான வேறுபடுத்துக. ஒரு 4 பாயிண்ட் எழுதுங்க. நம்ம 6லேருந்து 12ஆம் வகுப்பு வரை பாடவாரியாக வீடியோ போட்டுட்ருக்கோம். அதெல்லாம் போய் பார்க்காம இருந்தீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். ஐந்தாவது கேள்வி, வெப்ப கொள்வினை என்றால் என்ன? அதுக்கு எடுத்துக்காட்டு கேட்டாங்கன்னா எடுத்துக்காட்டு எழுதுங்க. அப்போ தான் 2 மார்க்கு ஃபுல்லாக போடுவாங்க. நம்மக்கிட்ட பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்களும் இருக்குது. அப்படின்னா creativequestions சொல்லலாம். புக்குக்குள்ளேருந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கேள்விகளுக்கு நம்ம பதில்களோடு போட்டுட்டு இருக்கோம். அதை பார்த்துட்டு போனீங்கன்னா நீங்களும் பரீட்சையில் நல்ல மதிப்பெண்கள் வாங்கலாம். ஒன்பதாவது கேள்வி, pH அளவுகோல் என்பது யாது? 10 கேள்விகள் பார்த்தாச்சு. அடுத்து 4 மதிப்பெண் வினாக்கள் வந்துட்டோம். 5 கேள்விகள் அட்டன் பண்ணணும். அதுக்கான வாய்ப்பாடு சமன்பாடெல்லாம் கரெக்டாக படிச்சுட்டு போயிருங்க. நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லை, முக்கியமான வினாக்கள், பயிற்சி வினாக்கள், புத்தக வினாக்கள்லாம் இருக்குது. பயிற்சி வினாக்கள்லாம் எழுதி பாருங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில். அப்போ தான் நீங்கள் எக்ஸாமில் போய் எழுதும்போது ஈஸியாக இருக்கும். 14வது கேள்வி, ஒரு கரைசலின் pOH மதிப்பு, அதுதான் கேட்டிருக்காங்க. மதிப்பு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதோட மதிப்பை எழுதுங்க. 7 மதிப்பெண் வினாக்கள் வந்துட்டோம். 5 கேள்விகள், மொத்தம் 35 மதிப்பெண்கள். நம்மளோட சேனலில் போடுற வீடியோஸை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. நம்ம டெய்லி ஒரு ஒரு பாடத்துக்கும் போட்டுக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நம்புகிறோம். நீங்கள் மட்டும் பார்க்காம அதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களும் பரீட்சையில் நல்ல மதிப்பெண்கள் வாங்குவாங்க. உங்களுக்கு தமிழ் மீடியம் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் கிராமங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. 18வது கொஸ்டின் வந்துட்டோம். அதுக்கான பதில் பாருங்கள். மீள்வினைகள் சைடு ஹெட்டிங்ஸ்லாம் போட்டு எழுதுங்க. நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் 2 பேருக்கு தான் நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி சாப்டர் வைஸ் போட்டோம்.
இந்த கேள்விகளெல்லாம் நீங்கள் ஸ்டடி மெட்டீரியலாக யூஸ் பண்ணிக்கலாம், பரீட்சைக்கு போகும்போது படிக்க. 20வது கேள்வி, மீளா வினைகள் என்றால் என்ன? அதற்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.